அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். முதல் முதலாக அறிமுகமாகும் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலுக்கும் அந்த நேயர்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கார்த்திகை மாதத்தை பற்றி, கார்த்திகை மாதம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகளும், குடும்ப உறவுகளுக்கு என்னென்ன குடும்ப உறவுகளில் சிறப்பை தரும் அல்லது வளத்தை தரும் அல்லது துயரத்தை தரும் அல்லது முன்னெச்சரிக்கையாக யார் யாரெல்லாம் இருக்க வேண்டும், 12 ராசிகளில் என்னென்ன ராசிகளுக்கு எது எது நடக்கும், எது எது நடக்கக்கூடாது, எது எது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாகவும், யார் யாருக்கெல்லாம் பொருளாதார வளர்ச்சி அடையும், யார் யார் வீட்டில் இன்பங்களும் துன்பங்களும் கிடைக்கும், யார் யார்கள் காதலித்தவர்கள் திருமணம் செய்வார்கள் அல்லது திருமணம் செய்தவர்களுக்கு சில பல பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது குழந்தைகள் யார் யாரெல்லாம் சிறப்பாக படிப்பார்கள், பொருளாதாரத்தில் மேம்பாடு யார் யாரெல்லாம் அடைவார்கள், யார் யாரெல்லாம் வேலையிலும் தொழிலிலும் அல்லது தினசரி வருவாயிலும் பேரும் புகழும் அடைவார்கள், மற்றும் யார் யாரெல்லாம் வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் அல்லது வெளி மாநிலங்களுக்கும் சென்று புகழை அடைவார்கள் அல்லது ஒரு சில சங்கடங்களையும் அனுபவிப்பார்கள். ஆக கார்த்திகை மாதம் யார் யாருக்கு 12 ராசிகளுக்கு நன்மை எது, தீமை எது, வளம் எது, பலம் எது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். கார்த்திகை மாதம் கும்ப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? கும்பம், இதனால் வரை வீட்டில் வந்து குப்பை கொட்டி இருப்பவர்கள் அனைவரும் மிக அற்புதமாக வெளிநாடுகளுக்கு செல்லும் யோகம். குடும்பத்தை விட்டு வேறிடம் செல்ல வேண்டும். வேறிடம் சென்றால் மட்டும் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இவர்கள் முன்னாள் காதலனும் முன்னாள் காதலியும் சந்திப்பதற்கு வாய்ப்புண்டு. இதை எப்படி சொல்ல வேண்டும் என்றால், ஏற்கனவே வாங்கிய கடன் இப்பொழுது கழுத்தை நெரிக்க வந்திருக்கும் அல்லது ஒரு சங்கடங்களை கொடுக்கும். ஆக இந்த சங்கடத்தில் இருந்து தீர்வு என்னவென்றால், ஒவ்வொரு சிவன் கோயிலும் சனிக்கிழமை செல்லுங்கள் அல்லது சனி ஓரையில் செல்லுங்கள். இந்த சனிக்கிழமையும் சனி ஓரையும் நீங்க சென்றால் கழுத்தை நெருக்கக்கூடிய முன்னாள் கடன், முன்னாள் காதலி, முன்னாள் அதாவது தொட்டு விட்டு போன போப்பா பார்த்துக்கலாம் அது என்ன பெருசாயிடும் அப்படின்ற ஒரு அலட்சியம் இந்த மாதம் உங்களை வாட்டும். ஆதலால் தயவு செய்து எல்லையை தாண்டுங்கள். தெருவாக வீதியாக இருந்தால் பக்கத்து தெருக்கு போங்க, அல்லது ஊராக இருந்தால் பக்கத்து ஊருக்கு போங்க. எல்லை தாண்டுங்கள். எல்லை தாண்டிய தெய்வங்களை, அதை வனதுர்கிலிருந்து, வாராகியிலிருந்து, வராகரிலிருந்து அல்லது காற்றாக இருக்கக்கூடிய சித்தர்களை மனம் உருகி வேண்டுங்கள். சரி, இது இப்படி இல்லை, வெளிநாட்டுக்கு அப்ளிகேஷன் போடுங்க, வெளியூருக்கு ஓடி போச்சுக்குங்க. ஆக கார்த்திகை மாதம் என்றால் கும்ப ராசிக்கு அமைதியாக இருங்கள், அல்லது வேலை மாறுதலை ஏற்படுத்தி கொள்ளுங்கள், அல்லது வெளிநாடுகளுக்கு செல்லுங்கள். சரி, முடியாதவங்க, கஷ்டமே, வெளிநாட்டுக்கு போக முடியல, வீட்டை விட்டு வெளில போக முடியல, அப்படி இருப்பவர்கள் பனை விசிறி தானமாக கொடுங்கள். அல்லது ஏன்னா கோயில்களுக்கு சென்று ஃபேன் வாங்கி கொடுங்க, ரொம்ப முடியாத சாக் பீஸாவது வாங்கி கொடுங்க படிக்கிற பசங்களுக்கு, ஸ்கூல் வாத்தியாருக்கு. ஏன்னா சாக் பீஸ் போர்டில் எழுத எழுத கரைய கரைய உங்களுக்கு கர்மா கரைகிறது. ஆக கும்பராசி கண்டிப்பாக பெண்களிடம் வாக்குவாதம் வாங்காதீர்கள். இப்ப பாருங்க, கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப பெண்களால் அவமானம் ஏற்பட்டே தீரும். அதை விட தன்னுடைய பெண்களின் சகோதரிகளால், அதான் அங்க முக்கியம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாமன் மைத்துனன் இளைய சகோதர சகோதரிகள். இப்போ என்னுடைய மனைவி இருக்காள்னு வச்சுங்களேன், என்னுடைய மனைவியினுடைய சகோதரியிடம் நான் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். மாமா தானே அப்படி தாராளமாக ஒரு 5000 10,000 எடுத்து கொடுத்தா திருப்பி வராது. ஆக பெண்களிடம் கண்டிப்பாக கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரே ராசி என்னவென்றால் கார்த்திகை மாதம் கும்பராசிக்கு ஆகாத மாதம், கவனமுடன் இருக்க வேண்டிய மாதம். அதற்கு பரிகாரங்கள் தான் சனி ஓரையில் சிவன் கோயிலுக்கு சென்று, அல்லது உங்க வேலையை நீங்களே செய்யுங்க. யாருக்கு அந்த பரிகாரம் தேவையில்லை. களத்துல நம்ம வேலைக்கு நாம தான் செய்யணும். அப்படி நினைச்சீங்கன்னா கும்பத்தை கோபுரமாக நிற்க வைக்க முடியும். இல்லை என்றால் கும்பம் சற்று பாதிக்கப்படும். கார்த்திகையை கவனமுடன் கையாள வேண்டிய ராசி கும்பராசி. நன்றி, நமஸ்காரம்.